உலகெங்கும் பிரபலமான பானங்களில் ஒன்றான கெமோமில் தேநீரை உடற்பயிற்சி மேற்கொள்வோர் அதிகம் பயன்படுத்துகின்றனர். கெமோமில் பூக்களில் ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் ஆரோக்கியத்தை தரும் சேர்மங்கள் உள்ளதால் இதய ஆரோக்கியம், இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு, தூக்கத்தை மேம்படுத்துதல், செரிமான கோளாறு, மனக்குழப்பம், மாதவிடாய் பிரச்சனை, புற்றுநோய் எதிர்ப்பு என பல வகையான குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய உதவுகிறது. கெமோமில் தேநீர் என்றால் என்ன? கெமோமில் தேநீர் என்பது கெமோமில் ஒரு வகை பூ. இதனை உலர்த்தி சுடுதண்ணீரில் தேவைப்பட்டால் தேனையும் கலந்து தயாரிக்கும் மூலிகை தேநீராகும். இதனை தமிழில் தீநீர் என்று அழைக்கலாம். இதில் தேயிலைத்தூள், காப்பித்தூள் கலப்பதில்லை. இது மலர் சுவை கொண்டது. இது ஜெர்மன் கெமோமில், ரோமன் கெமோமில் என இரண்டு வகை உண்டு. கெமோமில் தேநீரின் நன்மைகள்: மன அழுத்தத்தை குறைத்து நிம்மதியாக தூங்க பல நூற்றாண்டுகளாக கெமோமில் தேநீரை பயன்படுத்துகின்றனர். தூங்குவதற்கு 40 நிமிடங்களுக்கு முன்பாக கெமோமில் தேநீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல தூக்கம் வரும். இதிலுள்ள அபிஜெனின் என்னும் ஒரு வகை பிளவனாய்டு ஆக்சிஜனேற்றி மன அமைதியை ஏற்படுத்தி தூக்கத்தை வரவழைக்கும். கெமோமில் அஜீரணம், வாய்வு, குமட்டல், வயிற்றுப்புண், எரிச்சல் கொண்ட குடல், வயிற்றுப்போக்கு மற்றும் இரைப்பை குடல் பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்கிறது. இதிலுள்ள ஆக்சிஜனேற்றி வீக்கத்தை கட்டுப்படுத்தவும் செரிமான பாதையின் உள்ளே உள்ள தசைகளை மென்மையாக்கவும் உதவுகிறது. இதனால் செரிமானம் மற்றும் இரைப்பை குடல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. இதிலுள்ள பிளவனாய்டுகள் இரத்த அழுத்தம், LDL கொழுப்பு மற்றும் ட்ரைகிளைசரைடுகளை குறைத்து இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. பிளவனாய்டுகள் என்பது உயிரியல் ரீதியாக செயல்படும் சேர்மங்களாகும். இது ஒரு வலி நிவாரணி, ஆன்டிஸ்பாஸ்மோடிக் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இவை மாதவிடாய் பிடிப்புகளையும் மனநிலை மாற்றங்களையும் போக்க உதவுகின்றன. உயிரியல் ரீதியாக செயல்படும் செரட்டோனின் ஹார்மோனை கட்டுப்படுத்தி மனச்சோர்வு அறிகுறிகளை குறைக்கின்றன. கெமோமில் தேநீர் அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் காரணமாக இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்துகிறது, கணைய செல்களை பாதுகாக்கிறது, நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும் தடுக்கவும் சிறந்த தேர்வாக அமைகிறது. கெமோமில் சருமத்திற்கு சிறந்தது.
கழிவுகளை நீக்கும் பண்புகள் உள்ளதால் ஒவ்வாமை, தோல் அழற்சி, தோல் தீக்காயங்கள், முகப்பரு, காயங்கள் மற்றும் அரிப்புகளை எதிர்த்து போராடுகிறது. இதில் உள்ள ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பு மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் காரணமாக புரோஸ்டேட் புற்றுநோய்களின் வளர்ச்சியை தடுக்கும். இதில் உள்ள அபிஜெனின் கட்டி வளர்ச்சியை தடுக்கும் திறன் கொண்டது. புற்றுநோய் செல்களின் இறப்பை தூண்டுகிறது. கெமோமில் தேநீர் அதன் அமைதிப்படுத்தும் பண்புகள் மற்றும் பிற உயிரியல் ரீதியாக செயல்படும் சேர்மங்கள் காரணமாக பொதுவான பதட்டக் கோளாறு, மனச்சோர்வு, மன அழுத்தம் மற்றும் அதிவேக தன்மைக்கு சிகிச்சையளிக்க உதவும் என்று கூறப்படுகிறது. கெமோமில் தொண்டை புண்களை போக்கும். தூங்குவதற்கு முன்பு மட்டுமே குடிக்க வேண்டும். கெமோமில் வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடாது. கெமோமில் தேநீர் எப்படி தயாரிப்பது? தண்ணீர் சுமார் 90 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில் கொதிக்க வைத்து ஒரு ஸ்பூன் உலர்ந்த கெமோமில் பூக்கள் உள்ள பாத்திரத்தில் ஊற்றி 10 நிமிடம் காத்திருந்து சுவைக்காக எலுமிச்சை அல்லது தேன் கலந்து வடிகட்டி குடிக்கலாம். கெமோமில் சற்று இனிப்பு கசப்பு சுவை கொண்டது. கெமோமில் தேநீர் குடிக்கும்போது முன்னெச்சரிக்கைகள். இது பாதுகாப்பானது என்றாலும் மிதமாகவே உட்கொள்வது அவசியம். அதிகமாக குடிப்பது குமட்டல் அல்லது வாந்திக்கு வழிவகுக்கும். கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், ஹார்மோன் தொடர்பான சிகிச்சையில் இருப்பவர்கள் தவிர்க்க வேண்டும். இரத்தத்தை மெலிதாக்கும் மருந்துகளை எடுப்பவர்கள் அல்லது அறுவை சிகிச்சைக்கு முன் எடுக்கக்கூடாது. நீண்டகால மருந்துகள் எடுப்பவர்கள் மருத்துவரை அணுகவும். கெமோமில் தேநீர் சக்தி வாய்ந்த இயற்கையானது. மன அழுத்தத்தை குறைப்பது, தூக்கத்தை வரவழைப்பது, தோல் பிரச்சனைகள் என்று ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது வரை இந்த பழங்கால மூலிகை தேநீர் உலகெங்கிலும் வீட்டிலேயே தயாரிக்கப்படுகிறது. அதன் அனைத்து நன்மைகளையும் நாமும் பெற்று நலமுடன் வாழ்வோமாக. இது போன்ற பல அரிய தகவல்களை நமது பிற பதிவுகளை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் உங்களுக்கு நன்றி. வணக்கம். வாழ்க நலமுடன்.